ராஜா ஆன்மீகம் வாடிக்கையாளர் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வீட்டில் எந்த ஒரு விசேஷம் ஆரம்பிக்கிறனாலுமே நம்ம முதற்கண் கடவுளான விநாயகரை வணங்கிட்டு தான் நம்ம எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த விநாயகருக்கே இப்போ ஒரு ஃபங்க்ஷன் வரப்போகுது, விநாயகர் சதுர்த்தி. நம்ம இன்னும் கிராண்டாக கொண்டாட வேணாவா? நம்ம ராஜா ஆன்மீகம் யூடியூப் சேனல்ல இனிமேல் ரெகுலராக விநாயகர் சதுர்த்திக்கான அப்டேட்ஸ் வரும். எல்லா வீடியோவுமே வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா மாவுக்கல் விநாயகர். ஸோ மாவுக்கல் விநாயகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வச்சு வழிபடுறதுக்கு உகந்ததுன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வீட்டில் எத்தனை இன்ச் வரைக்கும் நம்ம வச்சு வழிபடலாம்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஆறு இன்ச்சு சொல்லுவாங்க. அதுக்கு மேலேயும் வச்சு வழிபடலாம். பட் அந்த சிலைக்கான எல்லாமே நீங்கள் வீட்டில் வந்து பண்ணணும். அதாவது அபிஷேகம் பண்ணணும், நெய்வேத்தியம் பண்ணணும், பூஜை பண்ணணும். இது எல்லாமே தொடர்ந்து பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எந்த சைஸ் வேணாலும் வாங்கி வீட்டில் வந்து நம்ம வந்து வழிபடலாம். ஸோ பொதுவாக ஒரு கணக்குன்னு இருக்கும்ல, த்ரீ இன்ச்லேருந்து சிக்ஸ் இன்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் வச்சு வழிபடலாம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சில ஃபேக்ட்ஸ் எல்லாம் நம்ம சொல்லுவோம் விநாயகரை பற்றி. அதால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னேன். நம்ம லேடிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன விநாயகர் எப்பயுமே வந்து அந்த க்யூட் லிட்டில் திங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப க்யூட்டாக இருக்கிறதுலே சின்ன சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் த்ரீ இன்ச் இருக்காங்க. வலம்புரி அண்ட் இடம்புரி. ஸோ பொதுவாக இதுக்கு வந்து ஒன்று இருக்குது. வலம்புரி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல். நீங்கள் வந்து வலம்புரியை வீட்டில் வாங்கி வச்சு வழிபட்டு டெய்லி அபிஷேகம் பண்ணி அவருக்கு எதனா ஒரு நெய்வேத்தியம் வச்சு பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன நினச்சி பண்ணுறீங்களோ அது உடனே நடக்கும். அவ்வளோ பவர்ஃபுல். பட் அதுக்கு நீங்கள் சில சம்பிரதாயத்தை வீட்டில் ஃபாலோ பண்ணணும். அதாவது டெய்லி அபிஷேகம் பண்ணணும், பூஜை பண்ணணும், நெய்வேத்தியம் வைக்கணும், அந்த மாதிரி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடம்புரி. இடம்புரின்றது நம்ம எப்படினாலும் வெள்ளிக்கிழமை ஒரு நாளாச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுவோம். அன்னைக்கு நீங்க வந்து இடம்புரி விநாயகரை வீட்டில் வச்சு வழிபட்டீங்கனாலே போதும். டெய்லி பூஜை பண்ணணுன்ற அவசியம் இல்லை. பட் டெய்லி பூஜை பண்ணால் ரொம்பவே நல்லது. அண்ட் இவருக்கு இன்னொரு முக்கியமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏழை பங்காளன். அதாவது என்னாலலாம் இந்த சிலையெல்லாம் வாங்கி டெய்லி வீட்டில் பூஜை பண்ண முடியாதுங்க, டெய்லி என்னால் நெய்வேத்தியம் வைக்க முடியாதுங்க அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பாங்க. நீங்கள் வந்து விநாயகரை வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா டெய்லி ஒரு கல்கண்டு இல்லை உங்களால் முடிஞ்ச ஒரு பால் அந்த மாதிரி எது வச்சாலுமே அவர் மனப்பூர்வமாக அதை ஏற்றுக்கிட்டு எல்லா வரங்களையுமே வந்து அள்ளி தருவார், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சில் வந்து மாவுக்கல் விநாயகர் ரொம்ப தத்ரூபமான டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. வலம்புரி அண்ட் இடம்புரி ரெண்டு மாடலுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. அண்ட் முக்கியமாக இந்த வீடியோவில் காட்டுற எல்லா சிலைகளுக்குமே வந்து ப்ரைஸ் வந்து நாங்கள் வந்து வீடியோவில் சொல்லலை, சொன்னால் ரொம்ப லென்த்தாக போகுது. கீழே இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் வந்து ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸில் இருக்கிற விநாயகரோட ஃபோட்டோ வித் ப்ரைஸோட இருக்கும். நீங்கள் அந்த இன்ஃபர்மேஷனை எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து எங்கள் கடைகளில் வந்து நேராக பார்த்து உங்களுக்கு பிடிச்ச விநாயகரை நீங்கள் வாங்கிக்கலாம். எங்கள் ஷோரூம் டீட்டெயில்ஸும் நாங்கள் கீழே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், Location டீட்டெயில்ஸ், அதையும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஃபைவ் இன்ச்சில் வந்து விநாயகர், மாவுக்கல் விநாயகர் தான். வலம்புரி, இடம்புரி. அண்ட் இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா தும்பிக்கை வந்து வலது பக்கம் திரும்பின மாதிரி இருக்கும். எல்லாமே விநாயகர் தான், மாவுக்கல் விநாயகர் தான். இந்த மூணு மாடல்ல இருக்கு. அவருக்கு ஏன் வந்து மூஷிகம் வந்து வாகனமா வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, மூஷிகாசூரன் சொல்லி ஒரு அரக்கன் இருந்தாரு. அவரை வதம் பண்ணாம அவர் வந்து அவரை வந்து வாகனமா மாத்தி தன்னோடவே வச்சுக்கிட்டாரு. அதனாலதான் அவருக்கு வந்து மூஷிகம் வந்து வாகனமா இருந்தது. ஓகேங்களா? அண்ட் நம்ம விநாயகருக்கு நிறைய பெயர் இருக்கு. விநாயகர் சொல்லுவோம், கணேஷ் சொல்லுவோம், பிள்ளையார்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு பெயர் தான் வந்து கஜமுகன். கஜமுகன் ஏன் வந்ததுன்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமான் வந்து விநாயகரோட தலையை வெட்டினதால அவருக்கு வந்து யானையோட முகத்தை வந்து கொடுத்தாங்க. அதனாலதான் இவருக்கு கஜமுகன், யானை முகத்தான் அப்படின்ற பேர்லாம் வந்தது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் இன்ச்ல வந்து அதே மாதிரியான வலம்புரி, இடம்புரி. அண்ட் இந்த மாடல்ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட தும்பிக்கை வந்து வலது பக்கம் திரும்பின மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபைவ் இன்ச்லேயும் மூணு மாடல் இருக்கு, சிக்ஸ் இன்ச்லேயும் நம்ம கிட்ட மூணு மாடல் இருக்கு. ஓகேங்களா? அண்ட் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த இன்ச்சுக்கு ஏற்ற மாதிரியான வெயிட் இருக்கும். பொதுவா ஒரு கேள்வி வரும், மாவுக்கல் விநாயகரை வீட்டுல வச்சு அபிஷேகம் பண்ணா இது வந்து கரைஞ்சிடுமா அப்படின்ட்டு. கரையாது. நீங்க எந்த அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம், கரையாது. ஓகேங்களா? ஸோ அந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்ல வந்து இந்த விநாயகர் இருக்காரு. மாவுக்கல் தான். ரொம்ப அழகா, அதாவது மாவுக்கல் விநாயகர்ல தான் விநாயகர் வந்து ரொம்ப அழகா தெரிவாங்க. ஓகேங்களா? அண்ட் இந்த விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா வித் திருவாச்சியோட நமக்கு இருக்கு செவன் இன்ச்ல. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டுவெல் இன்ச்ல நம்ம கிட்ட வந்து விநாயகர், மாவுக்கல் விநாயகர் இருக்கு. ஸோ மேக்சிமம் சைஸ் வந்து ஒரு அடி ஒன்னே கால் அடி தான். ஸோ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா மாவுக்கல் விநாயகர்ல நமக்கு எந்த சைஸ்ல இருந்து எந்த சைஸ் வரைக்கும் இருக்குன்றத வந்து பார்த்தோம். உங்களுக்கு இன்னும் நிறைய கேள்வி இருக்கு விநாயகரை பத்தி, இல்ல வந்து நீங்க இதை சொல்ல மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு எந்த ஒரு இதுவா இருந்தாலும் நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா அடுத்த வீடியோல உங்களுக்கு அதுக்கான ஆன்சரை வந்து நாங்க ரிப்ளை பண்றோம். இப்போ வந்து நெக்ஸ்ட் வீடியோல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கருங்கல் விநாயகர் அண்ட் எல்லாரும் எங்ககிட்ட ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்த பச்சைக்கல் விநாயகர் அண்ட் பச்சைக்கல் விநாயகர்னா என்ன, அந்த காரணம் எல்லாத்தையுமே நம்ம வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ முடியிறப்ப உங்களுக்கு என் ஸ்கிரீன்ல நெக்ஸ்ட் வீடியோக்கான லிங்க் வரும். அந்த நெக்ஸ்ட் வீடியோவை கிளிக் பண்ணி நீங்க தொடர்ந்து பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.